அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம் நீ சுகமாய் தங்கி இருப்பதற்கு பலத்த துருகம், அடைக்கலம், கோட்டை. அவர் உன்னை தீங்கு நாளில் அவருடைய கூடாரத்திலே மறைத்து, கூடார மறைவிலே ஒளித்து வைத்து உன்னை பாதுகாக்கிறவர், உன்னை காப்பாற்றுகிறவர். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தீங்கு நாளில் உன்னை கூடாரத்திலே மறைத்து கூடார மறைவிலே உன்னை ஒளித்து வைத்து பாதுகாத்து காப்பாற்றுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமினிதி ரீபி கபல குந்து நிகனகதன மக்கது நீ மனகதலவோ தியாலதி நிகந்தனகாது நமாக்க பாலக துனி மினிகலதன மக்கது நீ மினிகந்தலகதனமா தீமி நீதி ரீகலாது ரமாக்க பாலகந்துரி மனகதலவோ தீமி நீதி ரீகந்தலகாது நமாக்க பாலகந்துரி மனகதலவோ தியாந்தலகதன மக்கபா தூமனகதலவோ கது நீமி நிகந்து நீ மனகதலவோ தீமானகதலபோ துரி ஹந்துரி மனகதுரி பலகதலபோ கதுரி மனகதலபோ தீமானதரி ஹந்துரி மனாகதல பாக்கதுரி மினிகந்தலகதன மக்கபது நீ மனகதலமோ. தீமைகளும் சோதனைகளும் போராட்டங்களும் நிறைந்த இந்த உலகில் என் நாமத்துக்குள், என் பரிசுத்த இரத்தத்திற்குள், என் பிரசன்னத்திற்குள், என் மகிமைக்குள் நீ மறைந்து கொள்ளுவாயாக, உன்னை ஒளித்துக் கொள்ளுவாயாக. நிகாலது நீமி கபரகதலபோ தீகாந்து நீ மனகதலபா தீமி நீதி நீகந்தலகதன மாக்கது நீ மனகதலபோ. நானே உனக்கு பாதுகாப்பாயிருக்கிறேனே, நானே உனக்கு விடுதலை கொடுக்கிறவராயிருக்கிறேனே, என்னாலே உனக்கு சுகம் உண்டாகிறது, என்னாலே உனக்கு சமாதானம் சந்தோஷம் உண்டு. எனக்குள் நீ மறைந்து கொள்ளுவாயாக. என்னுடைய பிரசன்னத்தினால் என் மகிமையினால் எப்பொழுது நிரம்பி இருப்பாயாக, என் வார்த்தையினால் நிரப்பப்பட்டிருப்பாயாக. நீகலாது மோக்க பாலகம் தூரி மனகதலபாது நீ மனகதலவோ தீகனாது நகந்தூரி மனகதலவோ. என்னால் அன்று உனக்கு விடுதலை இல்லையே. ரியாலது ரீமா கபாரகது ரீ மனகதலவோ. நானே உனக்கு புகலிடமாய், உனக்கு உறைவிடமாய், உனக்கு மறைவிடமாய் இருக்கிறேனே. என் கூடாரத்திலே உன்னை மறைத்து என் கூடார மறைவிலே உன்னை தீங்கு நாளில் ஒளித்து வைத்து பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறேனே, காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ பராதுரி ஹரதூரி சகரகதுரி ஆந்துரி மனகதலவோ ரீ மாக்கபாரகதுரி மனகதலவோ. என் பிரசன்னத்திற்குள் நீ மறைந்து கொள்வாயாக, வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருப்பாயாக. நீ பலோதுரி ஹந்தரகதலவோ. மேகம் போல இத்தனை திரளான சாட்சிகளை உலகில் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் உன்னை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய என்னையே நோக்கி நானே உனக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடுவாயாக.
நீகலாது நீ மிக்கபலகும் துணி ஹனதனமாது நீ நிகலகதனமோ. நீ எனக்குள் படுகிற பிரயாசம் விருதாயிராதென்று அறிந்து நீ அசையாமல் உறுதியுடன் எப்பொழுதும் என்னுடைய கிரியையிலே நீ பெருகிக் கொண்டே இருப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் நீ சுகமாய் தங்கியிருப்பதற்கு பலத்த துருகம், அடைக்கலம், கோட்டை. அவர் உன்னை தீங்கு நாளில் அவருடைய கூடாரத்திலே மறைத்து உன்னை கூடார மறைவிலே ஒளித்து வைத்து பாதுகாக்கிறவர். நம் தேவனாலே உனக்கு பாதுகாப்பு, நம் தேவனாலே உனக்கு விடுதலை, நம் தேவனாலே உனக்கு சுகம், நம் தேவனாலே உனக்கு ஆசீர்வாதம், நம் தேவனாலே உனக்கு சமாதானம், சந்தோஷம். நீ அவருடைய நாமத்திற்குள், அவருடைய பரிசுத்த இரத்தத்திற்குள், அவருடைய பிரசன்னத்திற்குள், அவருடைய மகிமைக்குள் உன்னை எப்பொழுதும் மறைத்துக் கொள்வாயாக. அவருடைய பிரசன்னத்தினால் மகிமையினால் எப்பொழுதும் நிரம்பி இருப்பாயாக. அவருடைய வார்த்தையினால் எப்பொழுதும் நிரப்பப்பட்டிருப்பாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருப்பாயாக. இவ்வுலகில் மேகம் போன்ற திரளான சாட்சிகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் உன்னை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய தேவனையே நோக்கி அவரே உனக்கு நியமித்திருக்கிற பாதையில் பொறுமையோடு ஓடுவாயாக. நீ அவருக்குள் படுகிற பிரயாசம் விருதாயிராதென்று அறிந்து நீ அசையாமல் உறுதியுடன் எப்பொழுதும் தேவனுடைய கிரியையிலே பெருகிக் கொண்டே இருப்பாயாக. இதோ நம் தேவனுடைய வருகை மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறதை போல் அவருடைய வருகை காணப்படுமே. இதோ அவருடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. உன்னை அவரோடு கூட அழைத்து செல்லும்படியாய், உனக்கென்று அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்குள் அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய், இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்தில் அப்பா உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கிருபை பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய நாமம் உம்முடைய பிள்ளைகள் சுகமாய் தங்கி இருப்பதற்கு அது பலத்த துருகமாய் கோட்டையாய் அடைக்கலமாய் இருக்கிறதே. தீங்கு நாளில் நீர் உம்முடைய பிள்ளைகளை கூடாரத்திலே மறைத்து உம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து பாதுகாக்கிறவராய் காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறீரே. ரீமநாது ரஹந்தூரி மனகதல ஹந்தூரி மனகதலபோ தியாந்துரி மனகுந்தலக ನಮಕಬ ದೀಮಿ ನಿಗಲಗದನಮೋ ದು ನೀಗಂದನಗದನಮೋ ರಿಯಾಲದು ರೀಮಿ ಕಬಾರ ಹಂತರಬೋ ದು ರೀಮಿ ಕಬಾಲಗದರಬೋ ದಿಯಾದು ರೀಮ ನಗುಂತಲಹಾದು ನಮೋ ಕಬಾಲಗದರಬ ದೀಮಿನಿ ದಿರಿ ಕಬಾಲ ಹಂತುರಿ ಮನಗದಲಬೋ ದುರಿ ಹಾಂದರಬೋ ದೀಮನಗಲದಲ ಬೋಷಬಾಲ ಹುಂದನಗದನ ಮಕಬ ದಿಯಾಲದನಮೋ ದೀಮಿನಿ ದಿರಿ ಕಲಾಂದು ನೀಗನಗದನ ಮಕಬ ದೂಬಾಲಗದನಮೋ ದಿಯಾಲದು ರೀಮಿ ಕಬರಗದರಬೋ ದುರಿ ಹಾಂದುರಿ ಮನಗದಲಬೋ. உம்மாலே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையே, உம்மால் அன்றி விடுதலை இல்லையே. நீரே உம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பா இருக்கிறீரே. நீரே அடைக்கலமாய், உம்முடைய நாமம் பலத்த துருகமாய், அடைக்கலமாய், கோட்டமாய், கோட்டையாய் இருக்கிறதே. நீரே உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே, ஹல்லேலூயா தகப்பனே, புகலிடமாய் உறைவிடமாய் இருக்கிறீரே. உம்மால் அன்றி விடுதலை இல்லையே, உம்மால் அன்றி சுகம் இல்லையே, உம்மால் அன்றி ஆசீர்வாதம் இல்லையே, உம்மால் அன்றி சமாதானம் சந்தோஷம் இல்லையே. ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் தகப்பனே, உம்முடைய நாமத்திற்குள் ராஜா, உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்குள் தகப்பனே, உம்முடைய மகிமைக்குள், உம்முடைய பிரசன்னத்திற்குள் தகப்பனே, தங்களை மறைத்துக் கொள்ளுகிற பிள்ளைகளாய், தங்களை ஒளித்துக் கொள்ளுகிற பிள்ளைகளாய், எப்பொழுதும் உம்முடைய பிரசன்னத்தினால் மகிமையினால் நிரப்பப்பட்டிருக்கிற பிள்ளைகளாய் தகப்பனே, உம்முடைய வார்த்தையினால் நிரப்பப்பட்டிருக்கிறவர்களாய், உமக்குள்ளே தங்களை ஒளித்துக் கொள்ளுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளை அப்பா தீங்கு நாளில் உம்முடைய கூடாரத்திலே மறைத்து உம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறீரே, காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. ஆம் தகப்பனே, உமக்குள்ளே தங்களை மறைத்துக் கொள்கிறவர்களாய் தகப்பனே ஒவ்வொருவரும் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட கிருபை செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா. ரீமினி தீரி கவார ஹந்துரி மனகதலபோ தீவானகதுரி ஆலதுரி மனதரபோ ஷபால ஹந்துனி மனகதலபோ தீவினி திரிகந்தனகதலமோ. ஒருபோதும் வலதுபுறம் இடதுபுறம் சாயாதவர்களாய் இவ்வுலகில் மேகம் போல திரளான சாட்சிகள் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் தங்களை சுற்றி நெருங்கி இருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய உம்மையே நோக்கி நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நியமித்திருக்கிற பாதையில் தகப்பனே பொறுமையோடு ஓடுகிறவர்களாய் ரீபால ஹந்துரி மனகதல வாக்குதுரி மனகதலபோ ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய் சகலத்தையும் மேற்கொள்கிறவர்களாய் ரீமினி திரி கபார ஹந்துரி மனகலகதன மாக்கது நீ மனகதலபோ ரீமினி திரி கந்தலகாது நிமிக்கபலகதலபோ உம்மையே தங்களுடைய புகலிடமாக்கிக் கொள்கிறவர்களாய், உறைவிடமாக்கிக் கொள்கிறவர்களாய், மறைவிடமாக்கிக் கொள்ளுகிற பிள்ளைகளாய் ரீமானதுரி கந்தலகதலபோ உமக்குள் படுகிற பிரயாசம் விருதா இராதென்று அறிந்து தகப்பனே அசையாமல் உறுதியுடன் எப்பொழுதும் அப்பா உம்முடைய வருகை மட்டும் உம்முடைய கிரியைகளிலே பெருகிக் கொண்டே இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ரிமானகந்துரி மனகதலபோ உமக்குள்ளே தங்களை ஸ்திரப்படுத்திக் கொள்கிறவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக.
இதோ மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறதை போல உம்முடைய வருகை காணப்படுமே. இதோ தகப்பனே, இந்த உலகில் நடக்கிற ஒவ்வொரு அடையாளங்களும் தீங்குகளும் தகப்பனே, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் வருகிறேன் என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறீரே அப்பா. உம்முடைய வருகை மிக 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 சமீபமாக இருக்கிறது. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்துக்குள் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ நீர் ஆவலாய் மிக மிக சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. இந்த கடைசி கால அப்பா தகப்பனே, தீமைகள் தகப்பனே அப்பா, உபத்திரவங்கள் அப்பா, கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், யுத்தங்கள், இயற்கையின் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் ஒரு வகையா ஒரு விசையா இறங்குவீராக. சகல கடைசி கால தீமைகளுக்கு விலக்கி ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் காப்பாற்றுவீராக. ஒரு விசையாய் உம்முடைய பாதுகாக்கிற காப்பாற்றுகிற கரத்தை நீட்டுவீராக அப்பா. இன்னும் உம்மை அறிந்து கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறவர்களுக்குள்ள ஒரு தகப்பனை ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. ரட்சிப்பின் சந்தோஷத்தால நிரப்புவீராக தகப்பனே. இன்னும் அதிகமாய் ஒவ்வொரு தேசங்களிலும் அப்பா ஒரு மனம் திரும்புதல் ரட்சிப்பு உண்டாகட்டும் ஐயா. உம்முடைய ரட்சிக்கிற கரத்தை ஒரு விசையாய் ஒவ்வொரு தேசங்களிலும் நீட்டுவீராக அப்பா. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே. தெரிந்து கொள்ளுகிற தேவன் நீர் அல்லவா, ரட்சிக்கிற தேவன் நீர் அல்லவா, விடுவிக்கிற தேவன் நீர் அல்லவா, மீட்டுக் கொள்ளுகிற தேவன் நீர் அல்லவா, பாதுகாக்கிற தேவன் நீர் அல்லவா, காப்பாற்றுகிற தேவன் நீர் அல்லவா, சுகமளிக்கிற தேவன் நீர் அல்லவா. உம்மாலே அல்லவா விடுதலை, உம்மாலே அல்லவா சமாதானம் சந்தோஷம், உம்மாலே அல்லவா சுகம் அப்பா. அது ஒவ்வொருவரும் அறிந்து கொள்வார்களாக, கண்டு கொள்வார்களாக, பெற்றுக் கொள்வார்களாக தகப்பனே. அடிமைத்தனத்திற்குள் இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள விடுதலை உண்டாகட்டும் அப்பா. வியாதியின் கட்டுகள் வெளியேறட்டும் அப்பா. விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. ஒவ்வொரு கட்டுகளும் அப்பா, சிறையிருப்புகளும் அப்பா தகப்பனே, போராட்டங்களும் பாதிப்புகளும் தீமைகளும் ராஜா ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டும் அப்பா இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல விலகி செல்வதாக. ஒவ்வொருவரும் தகப்பனே உம்முடைய கூடாரத்திற்குள்ளே தங்களை மறைத்துக் கொள்கிறவர்களாய், உம்முடைய கூடார மறைவிலே தங்களை ஒளித்துக் கொள்கிறவர்களாய், உம்முடைய பிரசன்னத்திற்குள் மகிமைக்குள் தகப்பனே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்திற்குள் உம்முடைய நாமத்திற்குள் அப்பா தங்களை மறைத்துக் கொள்கிறவர்களாய், எப்பொழுதும் உம்முடைய பிரசன்னத்தினால மகிமையில நிரம்பி இருக்கிற பிள்ளைகளாய், உம்முடைய வார்த்தையில் நிரப்பப்பட்டவர்களாய், இதோ உம்முடைய வருகையில தகப்பனே இந்த கடைசி காலத்தில் நடக்கிற அடையாளங்கள் அத்தனையும் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை விசுவாசிக்கிறவர்களாய், உம்முடைய வருகையை விசுவாசிக்கிறவர்களாய், உம்முடைய வருகைக்காக காத்திருக்கிறவர்களாய், உம்முடைய வருகையை உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.